எனக்கு சப்ஜெக்டே வைக்காமல் பேசிட்டார். மேடையில் அமர்ந்திருக்கும் என் இதய தெய்வம் மரியாதைக்குரிய சாண்டியோ martin அவர்களின் புதல்வர் மரியாதைக்குரிய ஜோஸ் சார்லஸ் martin அவர்களே, என்னுடைய இதய தெய்வம் மரியாதைக்குரிய சாண்டியோ martin அவர்களின் துணைவியார் லீமா ரோஸ்லின் martin அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் இப்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கல்யாண சுந்தரம் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அங்காளான் அவர்களே, மரியாதைக்குரிய வியாபார சங்க தலைவரும் உழவர்கரை எம்எல்ஏவும் மரியாதைக்குரிய சிவசங்கரன் அவர்களே, மரியாதைக்குரிய நெல்லித்தோப்பு எம்எல்ஏ விவிலியன் ரிச்சர்ட்ஸ் அவர்களே, மற்றும் இப்பள்ளியின் தாளாளர் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, குறிப்பாக இப்பகுதியின் தலைவருமான மரியாதைக்குரிய உமாசங்கர் அவர்களே, என் முன்னால் அமர்ந்திருக்கும் என் அருமை தாய்மார்களே, என் அருமை பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான மாலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பேச வேண்டிய சப்ஜெக்ட் எல்லாம் வந்து கல்யாண சுந்தரம் அவர்களே பேசிட்டார். எனக்கு ஒரே விஷயந்தான் சொல்லுவேன். என்னுடைய இதய தெய்வத்தின் மகன் பேர் வந்து பேர்லேயே வந்து போச்சு, சார்லஸ் martin அவர்கள். சி என்றால் சார்லஸ் என்றால் சி, martin என்றால் எம், சிஎம். அது பேர்லேயே வந்து போச்சு. அதனுடைய நிகழ்வுகள் கட்டாயபுரமாக நடக்கும். நான் இன்றைக்கி வந்து எம்எல்ஏவாக நானும் என் பிள்ளையும் ரிச்சர்ட்சன் இங்கே வந்து எம்எல்ஏவாக இருக்கிறேன்னா என்னுடைய இதய தெய்வம் மரியாதைக்குரிய சாண்டியோ martin அவர்கள் தான் என்பதை எந்த நேரத்திலும் சொல்லிக்கொள்வேன். அதுதான் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நாங்கள் போய் என்னுடைய பாஸ்ட்டை போய் கேட்குறோம், ஐயா நீங்கள் எல்லா ஸ்டேட்டுக்கும் வாரி வாரி வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு வந்து கொடுக்குறீங்க, எங்கள் pandicherry ஒரு சின்ன மாநிலம், இந்த மாநிலத்தில் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும், எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு உங்கள் பிள்ளைய எங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்கொள்ளலை. அவர்கிட்ட பல முறை ரிக்வஸ்ட் பண்ணி கடைசியாக என்னுடைய வற்புறுத்தலை தாங்க முடியாமல் நான், அப்புறம் என்னுடைய மகன், அப்புறம் கல்யாண சுந்தரம், அப்புறம் சிவசங்கர், அப்புறம் வந்து அங்காளன், இவங்கெல்லாம் போய் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணோம். கடைசியாக வந்து சரி அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி அவர் வந்து பாண்டிச்சேரியில் வந்து எல்லா பகுதியிலையும் எந்த பிரச்சனை தொட்டாலும் ஒரு கலக்குறாங்க. அவர் பேசுகிற விதத்தை பார்த்துட்டு எல்லாரும் வந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பல கனவு கண்டவங்களாம் ரொம்ப வந்து வெக்ஸாகி போய் கண்டபடி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எவ்வளோ வேணாலும் திட்டுங்க, எப்படி வேணாலும் பாருங்கன்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். அவங்களுக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டும் அவனுக்கு கொடுத்தேன், என்ன விதத்துலையும் கொடுத்தேன். நீ என்ன வேணாலும் பேசிக்கோ. நாங்கள் வந்து பல பத்திரிகையில் பெரிய நோட்டீஸ் ஓட்டுவாங்க. எல்லாம் நோட்டீஸ் ஓட்டுறதா இருந்தால் காசு வந்து அவங்க கொடுத்து அவங்கள நோட்டீஸ் ஓட்ட சொல்கிறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். நாங்கள் வந்து பகவத்கீதையும் பார்த்துட்டோம், பைபிளையும் பார்த்துட்டோம். பகவத்கீதையில் வர்ற வசனம் மட்டும் தான் எனக்கு எப்போதும் நிற்கும். அதில் பகவத்கீதையில் சொல்லுது, மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், அன்பின் இழப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுக்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கின்றான் என்கிற வசனம் இன்னும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்னா என்னுடைய பைபிள் சொல்லுது, ராயப்பா உன் வாளை உரையில் போடு, ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன்றது. அதனால் நீங்கள் என்ன வேணாலும் தூற்றிக்கங்க, தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் போகட்டும் நாரதர் நாயுடுக்கேங்கிற மாதிரி அவங்க கையில் விட்டுருக்கிறேன். நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு சிறந்த மனிதர் இங்கே கூட்டின்னு வருகிறோம். இன்னைக்கு நம்முடைய பாண்டிச்சேரிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் நிவாரணத்துக்கு இன்னைக்கு நிவாரண நிதியை வந்து இன்னைக்கு ஒதுக்கி இருக்கிறாருன்னா, யாராவது ஒரு ஆள் இங்கே பாண்டிச்சேரியில் ஒரு 50 லட்சத்தை எடுத்து விட முடியுமா? எல்லாம் இங்கேருந்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவங்கவுங்களாம் கல்லா கட்டின்னு போகிறதான் மிச்சம். ஆனால் எங்கள் ஆள் இங்கே வந்திருக்கிறாரு, ஒரு பைசா அவர் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க கல்லாப்பட்டி சுட்டு தான் இங்கே உண்டு. ஆனால் எங்கால் அவர் சம்பாரிச்சு வச்சதை 100 தலைமுறைக்கு சம்பாரிச்சு வச்சுக்கிறார் எங்கள் ஐயா. அங்கேருந்து கொண்டு வந்து என்னுடைய மக்களுக்கு வந்து செலவு செய்கிறார். ஒரு நாள் ஒன்றுக்கு 14 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி மட்டும் கட்டுறாங்க. ஒரு வருடத்திற்கு 5050 கோடிக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு ஜிஎஸ்டி கட்டக்கூடிய நிறுவனம். அதாவது நம்ம பாண்டிச்சேரி பட்ஜெட்டில் பாதி பட்ஜெட் காசு அவங்க ஜிஎஸ்டி கட்டுறது மட்டும். அப்படின்னா எவ்வளோ பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறார் பாருங்க. அவரை மாதிரி இங்கே ஒரு ஆளை நாங்கள் இங்கே பாண்டிச்சேரி கூட்டு வந்துட்டு மிகப்பெரிய சிறப்பான இடத்த நம்ம மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் நாங்கள் கூட்டு வந்துக்கிறோம். ஓங்கு பொச்சரிப்பு பொறாம தாங்க முடியாமல் எல்லாம் பேசுகிறீங்க. உங்கள் பேச்சலுக்கெல்லாம் அடுத்த வருஷத்தில் ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுப்போம். எல்லாரும் நீங்கள் என்னுடைய இதய தெய்வமான சாண்டியோ மார்டின் அவர்களின் புதல்வரை நீங்கள் என்றென்றும் அவருக்கு ஆதரவு தரும்படி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.